அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ஐபாதல்லாஹ், அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் மணக்கொடை. இன்று சில பெற்றோர்கள் தங்கள் மகன் அதிகமாக படித்திருக்கின்றான் என்பதினாலும் அல்லது அவர்களிடம் அதிகமாக சொத்துக்கள் உள்ளது என்பதினாலும் பெண் வீட்டாரிடம் நேரடியாக வரதட்சணை கேட்டும் அல்லது அவர்கள் மறைமுகமாக அன்பளிப்பாக தர வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் நாலு வசனம் நாலில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் உங்கள் மணக்கொடையை மனப்பூர்வமாக அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அவர்களாக அதிலிருந்து விட்டு தந்தால் நீங்கள் உண்ணுங்கள். அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அதை எடுக்காதீர்கள். நீங்கள் ஒரு பொருட்குவியலையே மகராக கொடுத்தாலும் சரி. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் மனைவிக்கு நீ உண்ணும் போது அவர்களுக்கு உணவு கொடு, நீ ஆடைகளை அணியும் போது அவர்களுக்கு ஆடைகளை கொடு என்று கூறியிருக்கின்ற நிலையில் பெண் வீட்டாரிடம் எதிர்பார்ப்பது சரியா? நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு பெண் நான்கு காரணத்திற்காக திருமணம் செய்யப்படுகிறாள். அவளுடைய அழகிற்காக, அவளுடைய செல்வத்திற்காக, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, அவளுடைய மார்க்கப்பற்றிற்காக. நீ மார்க்கப்பற்றுள்ள பெண்ணை திருமணம் செய்து வெற்றி பெற்றுக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். திருமணம் என்பது ஒரு கடினமான ஒப்பந்தம். எனவே அந்த ஒப்பந்தத்தை நாம் செய்யும் போது திருமணம் செய்யும் ஆணோ அல்லது பெண்ணோ மார்க்கப்பற்று பெற்றுள்ளார்களா, அதன்படி அவர்கள் செயல்படுகிறார்களா என்று நாம் ஆராய்ந்து திருமணம் செய்ய அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.